காம எண்ணங்கள் எப்படி உருவாகுது, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, காமன்றது எல்லா மனுஷங்களுக்குமே சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். எல்லா மனிதர்களுக்குமே அது இருக்கும், எல்லா விலங்குங்களுக்குமே அது இருக்கும். கடவுள் நமக்கு இயற்கையாகவே எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு கண்கள் கொடுத்துருக்காரு. நம்ம இமேஜினேஷன் பண்ணுற அளவுக்கு பிரெயின் பவர் கொடுத்துருக்காரு. இது எல்லாமே இயற்கையாகவே நம்ம உடம்புல படைக்கப்பட்டது தான். ஆனால் இதை வந்து நம்ம நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறோமா, அதுதான் இங்கே கேள்வி. கடவுள் எப்படின்னா, நான் உனக்கு காமத்தை கொடுத்துட்டேன், நான் உனக்கு நல்ல மனசையும் கொடுத்துருக்கேன், இதை நீ கண்ட்ரோல் பண்ணி நல்ல விஷயத்துக்கு நீ யூஸ் பண்ணிக்கிறியா, இல்லை கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணி உன் வாழ்க்கையில் நீ தோற்று போறியா, இதுதான் ஒரு கேம் மாதிரி. உனக்கு எல்லாமே கொடுத்துட்டேன், நீ காம எண்ணங்களை கட்டுப்படுத்தி நல்ல விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி நீ பெரிய ஆள் ஆகலாம். இன்னொன்று, காம எண்ணங்களை கட்டுப்படுத்தாமல் அது பின்னாடியே போய் உன் வாழ்க்கையே சீரழிச்சு போகிறதுக்கும் வழி இருக்குது. நான் உனக்கு கொடுக்குறத கொடுத்துட்டேன், நீ வந்து அதை எப்படி பயன்படுத்தி எப்படி நீ வாழ்க்கையில் முன்னேறியோ அது உன் கையில் தான் இருக்குது. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அது உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, இப்போது காம எண்ணங்கள் வந்து எப்படி உருவாகுது அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு டைப் பார்த்தீங்கன்னா, எதர்ச்சியாக ஏதாவது பார்க்கக்கூடிய விஷயம். நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருப்பீங்க, அப்போ எதர்ச்சியாக தப்பாக ஏதாவது ஒன்று பார்த்துட்டீங்க, அது மூலிமா உங்கள் மைண்டில் வந்து அந்த ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த காம எண்ணங்கள்ன்றது உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது ஒரு டைப்பு. இன்னொரு டைப் என்னென்னா, நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம். மொபைலில் நிறைய நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. அதிகமாக நம்ம கண்ணில் மாட்டுற விஷயம் என்னென்னா கெட்ட விஷயம்தான். சடனாக ஏதாவது ஒரு இமேஜை பார்த்துடுறோம். அப்படி பார்க்கறதுனால நமக்கு அந்த எண்ணங்கள் வந்து உருவாகுது. இது ஒரு வகை. இதில் மூணாவதாக ஒரு வகை இருக்குது. அது எப்படின்னா, நமக்குள்ளேயே இமேஜினேஷன் பண்ணுறது. ஆரம்பத்திலேயே சொன்ன கடவுள் வந்து நமக்கு இமேஜினேஷன் பண்ணுற அந்த பவரை வந்து கொடுத்துருக்காரு. நம்ம வந்து இதை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணதே கிடையாது. தேவையில்லாத கற்பனைகள்லாம் வந்து நம்ம பண்ணுவோம். இது மூலயமா நமக்கு வந்து அந்த காம எண்ணங்கள் அதிகமாகும். யாராவது ஒரு பர்சனை வச்சு நம்ம இமேஜினேஷன் பண்ணுவோம், இல்லை பிரெயினே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு இமேஜினேஷனை கொடுக்கும். இந்த மாதிரி 3 வகையாக தான் இந்த எண்ணங்கள் வந்து அதிகமாக வரும். இது எல்லா மனுஷங்களுக்குமே கண்டிப்பாக வரும். மனிதர்கள்னா இந்த மாதிரி எண்ணங்கள் வர்றது சாதாரண விஷயம்தான். ஆனால் இதை கட்டுப்படுத்திட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பில் அடுத்த லெவல் போகிறீங்களா, இல்லை அழிவை நோக்கி போகிறீங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்கள். ப்ரூஸ்லி வந்து தெரியாதனமாக ஒரு இமேஜை பார்த்துடுறாரு. அந்த இமேஜில் வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா இருக்குது. உடனே அவர் என்ன பண்ணுறாருனா, ஒரு சின்ன ப்ரேயர் மாதிரி பண்ணுறாரு. நான் தெரியாமல் பார்த்துட்டேன், இனிமேல் இந்த மாதிரி பார்க்க மாட்டேன், அந்த மாதிரி என்ன நினச்சி பண்ணுறாருன்னு தெரில, ஆனால் ஏதோ ஒன்று பண்ணுறாரு. மறுபடியும் அவர் ஃபோக்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி அவர் இருக்கிறதுனால தான் அவர் ஒரு லெஜெண்டாக இன்னைக்கு வரைக்கும் எல்லா மக்களோட மனசுலேயும் நிற்கிறாரு. காரணம் அவரோட ஃபோக்கஸ்.
அவர் அந்த எண்ணங்கள் பின்னாடி போகவே இல்லை. அதை பார்க்குறாரு, ஓகே இது தவறு, இது பின்னாடி நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு விலகி வந்துடுறாரு. மறுபடியும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. அவர் லைஃப்பில் அவர் நெக்ஸ்ட் லெவல் போகிறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அது பின்னாடியே அப்படியே போயிடுறோம். கடைசியில் நம்ம வாழ்க்கையே தொலைச்சிடுறோம். ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, 25 வருஷமாக நான் இந்த அடிக்ஷனில் இருந்தேன், என் லைஃப் காலி, நான் பணம் எதுவுமே சம்பாதிக்கலை, என் வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுறாரு. காரணம், அவர் அந்த விஷயத்திலேயே மாட்டிக்கிறாரு. சுற்றி சுற்றி அந்த விஷயத்திலேயே திரும்ப திரும்ப அதை பார்த்து பார்த்து கடைசியில் அவரோட லைஃபையே கோட்டை விட்டுட்டாரு. ஆனால் அவர் நினச்சா திரும்பவும் மாறலாம். இந்த மாதிரி தான் நமக்கு வந்து எண்ணங்கள் உருவாகும். நம்ம அந்த எண்ணங்கள் பின்னாடி போகாமல் நல்ல விஷயங்கள் சைடு நம்ம திரும்பணும். இப்போது பொதுவாக காம எண்ணங்கள்ன்றது எல்லாருக்கும் வரும். ஆனால் அந்த எண்ணங்களை நம்ம மாற்றி அமைக்கணும். சரி, இதுக்கு என்ன தீர்வுன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த எண்ணத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன்.
Hello world. Hello world.
ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு அந்த ரோபோட்டை வந்து உருவாக்குவார். அவர் ரொம்ப ரொம்ப பிஸியாக வேலை செய்வார். மற்ற எல்லா விஷயங்களையும் மறந்துடுவார். ஏன், அவர் லவ்வரையே மறந்துடுவார்னா பார்த்துக்கோங்களேன். எல்லாத்தையும் மறந்துட்டு கஷ்டப்பட்டு உழைப்பார். அவருக்கு அந்த எண்ணங்கள் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக வந்திருக்காது. ஏன்னா அவருக்கு பிடிச்சதை அவர் பண்ணுறாரு. அவர் லைஃப்பில் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி அவர் அந்த ரோபோட்டை உருவாக்குறாரு. இந்த மாதிரி பிஸியாக இருக்கிறதுனால நம்ம இந்த எண்ணங்கள்லேருந்து தப்பிக்கலாம். இது மட்டும் இல்லை, நிறைய பிஸ்னஸ் மேன், நிறைய சயின்டிஸ்ட்டு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாகவே இருப்பாங்க. நிறைய புது புது விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க. இதனாலே அவங்களுக்கு வந்து அந்த காம எண்ணங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். எண்ணங்களே இருக்காதுன்னு சொல்ல வரல, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இவங்களோட எனர்ஜி, இவங்களோட சக்தி எல்லாத்தையும் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால் கடைசியாக அவங்க வெற்றியும் அடையிறாங்க. அந்த வெற்றின்றது எப்பவுமே நிலச்சி நிற்கும். அவங்களோட பேரை இந்த உலகமே சொல்லும். இதுதான் உண்மையான பேரின்பம். இந்த சந்தோஷம் வந்து சிற்றின்பத்தில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடைக்காது. அதுக்கு தான் வாழ்க்கையில் நம்ம நல்ல விஷயத்தை நோக்கி போகணும். எப்படி நல்ல முறையில் பணம் சம்பாதிக்கலாம், எப்படி மக்களுக்கு வந்து நம்ம உதவலாம், லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற திங்கிங் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். உங்களோட ஃபோக்கஸ்ன்றது அதை நோக்கி போகணும். அதுக்கு தான் வந்து நான் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் பிஸியாக இருந்தாலே இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிச்சிடலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட், இது நான் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடு. நான் வந்து இந்த தீய எண்ணங்களை கட்டுப்படுத்திட்டு இருப்பேன். அப்போ எப்பயாவது ஒரு டைமில் எனக்கு வந்து மைண்டு ட்ரிகர் ஆகும்ல, ஏன்னா நானும் மனுஷன் தானே, எனக்கும் ஒரு சில டைமில் மைண்டு வந்து ட்ரிகர் பண்ணும். அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மைண்டு ட்ரிகர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு ஆடியோ ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஆடியோவில் நான் என்னென்ன பேசியிருப்பேன்னா, ஒரு சின்னதாக எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். டேய், நீ வந்து தப்பான வழியில் போகிற, உன் மைண்டு தான் உன்னை ட்ரிகர் பண்ணுது, இப்போவே எழுந்து ஒரு பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு வெளியே ஒரு வாக்கிங் போயிட்டு வா, அப்படின்னா மெடிடேஷன் பண்ணு, ஃபோனை தூக்கி ஓரம் வை. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு மோட்டிவேஷனாக பேசி அதை நானே வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு எப்போல்லாம் அந்த எண்ணங்கள் வந்து ரொம்ப ட்ரிகர் ஆகுதோ அப்போ இந்த ஆடியோவை நான் கேட்பேன். இந்த ஆடியோவை கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் வரும். அதாவது நம்மளோட பேட் மைண்டு நம்மளை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் நம்ம யார் பேச்சையும் கேட்குற மாதிரி இருக்க மாட்டோம். அந்த டைமில் தான் நார்மலாக நான் பேசியிருப்பேன்ல, அதாவது நானாக பேசியிருப்பேன்ல, அந்த விஷயத்த நான் கேட்கும்போது ஓகே நம்ம வந்து தப்பான வழியில் போகிறோம், இது சரியில்லை, டக்குன்னு முழிச்சுப்போம். ஏய் இல்லைடா இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த மயக்கத்துலேருந்து நம்ம முழிச்சுப்போம். இந்த மெத்தடு தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இது எனக்கு செம்ம பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுது. நான் இந்த NoFapல 100 நாள் தாண்டினதுக்கெலாம் இந்த மெத்தடு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இன்னொரு சீக்ரெட்டான மெத்தடை நான் சொல்கிறேன். அதாவது இந்த காம எண்ணங்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னோடய ஃப்யூச்சர் வந்து எப்படி இருக்கும் அதை வந்து ஒரு வீடியோ எடிட்டிங்காக நான் பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச பிஜிஎம், எனக்கு பிடிச்ச சாங்ஸு, எனக்கு பிடிச்ச மோட்டிவேஷ்னல் சாங்ஸு அதெல்லாம் போட்டு என்னோடய ஃபோட்டோவே கார்லேருந்து இறங்குற மாதிரி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்க மாதிரி நானே வந்து அதை எடிட் பண்ணுவேன். பயங்கரமாக மோட்டிவேஷன் சாங்ஸ்லாம் போட்டு எடிட் பண்ணி நானே ரிப்பீட்டாக அந்த வீடியோஸை பார்ப்பேன். டெய்லி மார்னிங் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு நான் பார்க்குறது அந்த வீடியோ தான். அதை பார்க்கும்போது எனக்கு செம்ம மோட்டிவேஷன் வரும். ஓகே, நம்ம NoFap இருந்தால் நம்ம ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இருக்கலாம், இந்த மாதிரி வாழலாம், இதுக்காகவே நான் NoFap follow பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நாளை செம்மையாக கடந்து போவேன். அந்த வீடியோவுக்கு முன்னாடி இந்த எண்ணங்கள்லாம் ஒரு தூசி மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன். நீங்களும் வந்து இந்த 2 சீக்ரெட்டான மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று வந்து நீங்களே மோட்டிவேஷனலாக பேசி ரெக்கார்ட் பண்ணி போடுறது, அதை திரும்ப திரும்ப நீங்கள் டெய்லி கேட்குறது, இல்லைன்னா அந்த எண்ணங்கள் வரும்போது கேட்குறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களை நீங்களே அழகாக எடிட் பண்ணி நீங்கள் NoFap 100 days இருந்தால் நான் இப்படிலாம் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்களே ஒரு கற்பனை மாதிரி பண்ணி எடிட் பண்ணி அதை நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடிட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா அடுத்தவனோட வீடியோவை பார்த்து நம்ம மோட்டிவேஷன் ஆகிறத விட நம்மளே நம்ம இப்படி இருந்தால் சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும். செம கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். எண்ணங்கள் உருவாகிறது, எண்ணங்கள் வர்றது, இது எல்லாமே சாதாரண விஷயம்தான். இது உங்களுக்கு ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்க தான் போகுது. ஆனால் நீங்கள் நினச்சா இதை வந்து கட்டுப்படுத்தலாம். ஒரு உண்மையான ஆம்பளைனா இதை ஈஸியாக கட்டுப்படுத்துவான். இந்த மாதிரி விஷயத்த கட்டுப்படுத்துகிறவன் தான் உண்மையான ஆம்பளை. ஸோ இன்றைக்கே ஒரு சபதம் எடுத்துகிட்டு இனிமேல் நான் இதை பார்க்க மாட்டேன், பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த எண்ணங்களெல்லாம் கட்டுப்படுத்தி இந்த நல்ல NoFapல போயிட்டுருக்கவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே வாங்க. பெண்களை வந்து ஒரு மெட்டீரியலாக நிறைய படங்களில் காட்டுறாங்க. நமக்கு பெண்கள்னாலே என்ன ஞாபகம் வருதுன்னா இதை பாருங்களேன்.
இதை பார்த்ததுமே உங்களுக்கு ஒரு மரியாதை வருதுல்ல, இதுதான் உங்களோட நல்ல மனசு. அதாவது நீங்கள் எப்போ நார்மலாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ஒரு மரியாதை வந்து உங்களுக்கு பெண்கள் மேலே எப்பவுமே இருக்கணும். ஏன்னா பெண்கள்ன்றவங்க தெய்வத்துக்கு சமம். அவங்க எல்லார் வீட்லேயும் இருக்காங்க. நமக்கு அம்மாவாக இருக்காங்க, தங்கச்சியாக இருக்காங்க, அக்காவாக இருக்காங்க, ஏன் நம்மளோட குழந்தைங்களா கூட இருப்பாங்க. அப்பேற்பட்டவர்களை இந்த படங்கள் மூலிமா தவறாக காட்டுறாங்க. இது வந்து நம்மளோட ஆழ் மனசில் பதியுது. அதனாலேயே பெண்களை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கு தான் சொல்கிறேன், பொதுவாக நீங்கள் ஒரு பொண்ணை பார்த்தாலே அவங்கள ஒரு குழந்தையா பாருங்க. நீங்கள் அவர்களை குழந்தையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க மேலே எந்த வித தப்பான எண்ணமும் வராது. அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே. ஒரு சில நேரத்தில் அவங்க நம்மளை விட சிறந்தவங்கன்னு நமக்கு தோணும். இப்போ ஒரு பொண்ணு இருக்காங்க, நீங்கள் யதார்த்தமாக அந்த பொண்ணை பார்க்குறீங்க. பார்க்கும்போது என்ன தோணும்? இவ அழகாக இருக்கா, இவளை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் டீப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு லைஃப் இருக்கும். அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு அழகான குடும்பம் இருக்கும். அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி வேற ஒரு லவ்வர் இருப்பான். இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான். அவங்கள நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே தேவையில்ல. ஓகே, அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான் அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக கடந்து போங்க. அவங்கள ஒரு குழந்தையா பார்த்துட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பை நோக்கி கடந்து செல்லுங்க. ஒரு பெண்ணுக்கு அதிகமாக மரியாதை கொடுக்குறவன் தான் அவன் தான் உண்மையான ஆம்பளை. நீங்கள் இப்போ ஒரு வெளிநாட்டு படம்லாம் பார்க்குறீங்க வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஜீனுக்கும் ஃபாரினரோட ஜீனுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா நம்மளோட ஜீனுன்றது தமிழர்களோட ஜீன். நம்ம முன்னோர்கள் வந்து பல சாதனைகள் பண்ணியிருக்காங்க, பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லா துறையிலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு ஜீனை தான் ஒரு ஆட்டு மந்தைகள் மாதிரி மாத்துறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் வந்து அந்த மாதிரி படங்களை பார்க்கலாமா? நீங்கள் அந்த மாதிரி தவறுகளை செய்யலாமா? நீங்கள் அந்த தீய எண்ணங்கள் பின்னாடி போகலாமா? உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள், உங்கள் பேர் வந்து கார்த்திக் வச்சுக்கோங்களேன். அந்த கார்த்திக்குன்றது ஒரு அடையாளம். அந்த பேருக்கு பின்னாடி பல திறமைகள் இருக்கும். ஏன்னா நம்மளோட முன்னோர்களோட ஜீனு அந்த மாதிரி. வெள்ளைக்காரன்லாம் ஏன் அப்படி இருக்கான்னா அது அவனோட ஜீன் அந்த மாதிரி. நம்மளோட ஜீன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக இருக்கணும், பெண்கள் மேலே மரியாதை இருக்கணும், தீய எண்ணங்கள்லாம் கட்டுப்படுத்திட்டு நல்ல விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரு பெரிய அடையாளமாக இந்த உலகத்துக்கு சிறந்து விளங்கணும், உலக மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும். சும்மா நார்மலாக நம்ம வாழ்ந்தோம் போனோம் அந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றணும். இந்த மாதிரி சிந்திச்சு வாழ்றவன் தான் உண்மையான தமிழன். இப்படி தான் நம்ம இந்த வாழ்க்கை முறையை வாழணும். அதை விட்டுட்டு தவறான படங்கள் பார்க்கறது, தவறான செயல்கள் செய்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய தலைமுறைகளை காப்பாற்றவே முடியாது. ஆல்ரெடி ரொம்ப கெட்டு போயிடுச்சு. ஃபோன் எடுத்தாலே தப்பான விஷயம்தான், இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே தப்பான விஷயம்தான், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம தான் வந்து இதை திருத்திக்கணும். நம்ம தான் இதுலேருந்து மீண்டு வரணும். நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும். தேவையில்லாத விஷயத்துக்கு பின்னாடி தயவு செய்து போகாதீங்க. இன்ஸ்டாகிராம் வந்து உங்களுக்கு தேவையா? அதனால உங்கள் லைஃப்பில் எதுவும் யூஸ் இருக்கா? ஒரு யூஸும் கிடையாது. அதை அன்இன்ஸ்டால் பண்ணி தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விஷயம்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. யூடியூப்ல நீங்கள் ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, அதனால உங்களுக்கு எதுவும் யூஸ் இருக்கா அப்படின்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைனா அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேவையில்லாத விஷயத்துலேருந்து வெளியே வாங்க. அப்போ தான் உங்களால் இந்த NoFapல ஃபோக்கஸ் பண்ண முடியும், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், தேவையில்லாத எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறவன் தான் உண்மையான ஆம்பளை. பெண்களை மதிக்க தெரிஞ்சவன் தான் உண்மையான ஆம்பளை. எண்ணங்களை கட்டுப்படுத்திட்டு அவன் லைஃபுக்கு தேவையான விஷயத்தை நோக்கி போகிறான்ல, அவன் தான் ஆம்பளை. ஸோ நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் திங்க் பண்ணி பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்ன்றது சேஞ்ச் ஆகும். நன்றி, வணக்கம்.